நிறுவனங்களின் உற்பத்தி திறன் மேம்பாட்டிற்கு E R P Good Book Centre of Excellence கோவையில் திறப்பு. நிறுவன வள திட்டமிடலுக்கு என்டர்பிரைஸ் ரிசோர்ஸ் பிளானிங் உதவிடும் வகையில் Good Book Centre of Excellence கோவையில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த சென்டரை சன்கோட் என்ஜினியரிங் கோவை நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு ஐயாசாமி அவர்கள் திறந்து வைத்தார். இந்த சென்டர் எழுநூத்தி முப்பத்தி ஏழு D L G Towers Green Belt Puliyakulam Kovai திறக்கப்பட்டுள்ளது. சார்ல் ஸ்லெட்டிக் நிர்வாக இயக்குனர் வேலுமணி பாபு நிர்வாக நிறுவன வள திட்டமிடலுக்கு இஆர்பி இயங்குதளங்களின் பயன்பாட்டில் குறிப்பிட்ட கவனம் செலுத்துவதன் மூலம் அனைத்து பிரிவுகளிலும் டிஜிட்டல் உருமாற்றத்தை பின்பற்றுவதற்கு நிறுவனங்களின் உற்பத்தி திறன் மற்றும் பயனுள்ள முடிவெடுப்பதை மேம்படுத்த தொழில்களுக்கு ஒரு முக்கிய செயல்பாட்டை உருவாக்குவதே இந்த சிறப்பு மையத்தின் நோக்கமாகும். Centre of Excellence Good Books முப்பது வருட அனுபவத்தை ஒன்றிணைத்து மூலோபாய ஸ்ட்ராட்டஜிக் நிறுவனங்களின் அதாவது ஆய்வகம் எதிர்கால தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, புதிய பட்டதாரிகளுக்கான பயிற்சி மற்றும் சான்றிதழுடன் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொழில் வல்லுநர்களை கொண்ட ஒரு சிந்தனை குழு மற்றும் நிறுவன வள திட்டமிடல் களத்தில் சிறந்த வல்லுநர்கள் தொழில்துறைக்கு தயாராவதற்கான திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குகிறது. தொழில்துறையின் அனைத்து கூறுகளையும் தொழில்துறை சார்ந்த பிரச்சினைகள் மற்றும் சவால்களை தீர்க்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதை இந்த சென்டர் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இன்ஜினியரிங் மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆர்வமுள்ள வல்லுநர்களிடம் இருந்து புதியவர்களும் பயிற்சி அளித்து சான்றிதழ் வழங்குவதும் எங்கள் வாடிக்கையாளர்கள் நிறுவனங்களுக்கு நிறுவன வள திட்டமிடல் இஆர்பி தேவைகளை பூர்த்தி செய்வதும் இதன் செயல்பாடுகளில் ஒன்றாகும். இந்த பாடத்திட்டமானது பயனர் யூசர் நிர்வாகம் மேனேஜ்மெண்ட் மற்றும் செயல்படுத்தல் நிலையில் நிர்வாக திறனை மேம்படுத்தும் வகையில் இருக்கும். இந்த பயிற்சியானது இருபது மாணவர்களை கொண்டு ஏற்கனவே துவங்கப்பட்டுள்ளது. Good Books Technologies Private Limited நிறுவனத்தின் புரோமோட்டர் நிறுவனம் மற்றும் தொழில்துறையில் நிறுவன வள திட்டமிடல் இஆர்பி தொடர்பாக முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க யூனிசாஃப்ட் சிஸ்டம் கன்சல்டன்சியின் கீழ் இந்த சென்டர் திறக்கப்பட்டுள்ளது. இது குறித்து குட் புக்ஸ் தலைமை செயல் அதிகாரி மற்றும் தலைமை வடிவமைப்பாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் கூறுகையில், திறமையான அமலாக்க வல்லுநர்கள் skilled personnel for E R P implementation பற்றாக்குறையை இருப்பதால் நிறுவன வள திட்டமிடல் இஆர்பி முறையை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு திறமையான பணியாளர்களின் தேவை என்பது எங்கள் வாடிக்கையாளர்கள் உடனான சந்திப்புகளின் போது எங்களுக்கு தெரிய வந்தது. நிறுவன வள திட்டமிடல் இஆர்பி ஆனது தேர்வு மேலாண்மை டேட்டா மேனேஜ்மெண்ட் வாயிலாக துல்லியமான முடிவெடுக்க உதவுகிறது என்று தெரிவித்தார். தொழில்துறை ஃபோர் பாயிண்ட் ஜீரோ இதன் இயக்குனர் திரு ராம்குமார் அவர்கள் கூறுகையில், திட்டத்தின் காரணமாக அனைத்து நிறுவனங்களும் நிறுவன வள திட்டமிடலை செயல்படுத்த வேண்டிய தேவை அதிவேகமாக வளர்ந்து வருகிறது. இதில் நிறுவன வள திட்டமிடல் இஆர்பி அறிவார்ந்த வணிக முடிவுகளை எடுப்பதற்கான தரவை நிர்வகிப்பதற்கான முக்கியமானவைகளில் ஒன்றாகும் என்று தெரிவித்தார்.
இந்த திறப்பு விழாவில் தொழில்துறை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஏராளமான பேர் கலந்து கொண்டனர்.